ரொம்ப சிறப்பாகவே அவங்க பேசினாங்க. சில சின்ன தகவல்கள் மட்டும் சொல்லிக்கணும்னு வந்து விரும்புகிறேன். ரெண்டு சுவாரஸ்யமான தகவல்கள் ஒன்று சொல்லுவேன். ஒன்று, பானு முஷ்டாக்கை பற்றின ரெண்டு சின்ன கதைகள். ஒன்று, ஒவ்வொரு ஆண்டும் வந்து புக் பிரம்மா லிட்ரரி ஃபெஸ்டிவல்னு ஒன்று பெங்களூரில் நடக்கும். இது ரெண்டாவது ஆண்டு. இந்த ரெண்டாவது ஆண்டு போன வந்து முதல் செஷன் வந்து இது வந்து தென்னிந்திய மொழிகளுக்கான ஒரு அமைப்பு. தென்னிந்திய மொழிகள் தான் அதில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்த முறை மராட்டியை சேர்த்துனாங்க. அப்புறம் எப்போதும் போல இந்திய மொழியான ஆங்கிலமும் அதில் இருக்கும். அந்த முதல் செஷன்
இந்திய மொழி. நான் பேசக்கூடாது.
வந்து எல்லா முக்கியமான எழுத்தாளர்கள் பலரும் வந்து கலந்து கொண்டது. இப்போ இந்த முறை வந்து புக்கர் பரிசு பெற்றவங்க அப்படிங்கிறனால வந்து பானு முஷ்டாக் தான் அந்த சேர் பர்சன். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் வந்து பானு முஷ்டாக் நடந்துக்கிட்ட விதம் வந்து ஒரு வாசகனா எனக்கு வந்து எரிச்சலை தந்தது. ஆனால் அது நியாயமான விஷயம்னு தோணுது. இப்போ என்னன்னா, அவங்க டிரான்ஸ்லேட்டர் பேர் என்ன ஃபஸ்ட்டு
தீபா.
Deepa Deepa sir, Deepa first.
Deepa, அவங்களும் ரெண்டு பேரும் தான் வந்து கலந்துரையாடல். தீபா வந்து இந்த கதைகளை வந்து விவரித்து விவரித்து சொல்லிட்டு இருந்தாங்க. பானு முஷ்டாக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பொறுமை இல்லாமல் போயிடுச்சு. தீபா சொன்ன ஒரு வாக்கியம் வந்து, ஒரு டிரான்ஸ்லேட்டரும் மூல ஆசிரியனுக்கு இணையானவர், is a co author அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இந்த அம்மா வெகுண்டு எழுந்துட்டாங்க. அதுக்கான இல்லை அப்படிங்கிறதுக்கான ஆர்கியூமெண்ட் வந்து ரொம்ப நேரம் வச்சுட்டு இருந்தாங்க. பட் சொன்னாங்க வந்து, இதெல்லாம் நான் பெற்ற குழந்தைங்க, அதுக்கு இன்னொருத்தர்கிட்டலாம் வந்து பேரண்டேஜ் நான் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. ஒரு வகையில் இன்னைக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் பற்றின அபிப்பிராயங்கள், கருத்துக்கள், கோட்பாடுகள் எல்லாம் வந்து மாறிடுச்சு. நீங்கள் பழைய மாதிரியான எண்ணங்களோட வந்து ஒரு மொழிபெயர்ப்பு வந்து இன்னைக்கு அணுக முடியாது. இதில் வந்து டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து கணிசமான பங்கு இருக்கு. பிரசவிக்கிற பங்கு இல்லைனாலும் பிள்ளை பேர் பார்க்கிற பங்கு இருக்கு. அதனால் வந்து அவங்க மேலே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அப்புறம் நான் அதை அவங்ககிட்ட சொல்லவும் செஞ்சேன். Do you think so? அப்படின்னா, yes, I think so, but a mother is always a mother. நான் சொன்ன வந்து, I agree, the matron is always a matron அப்படின்னு வந்து முடிச்சிட்டேன். இது ஒரு கதை.
ரெண்டாவது கதை வந்து கர்நாடகத்தில் வந்து தசரா வந்து மிகச்சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த முறை வந்து தசராவை தொடங்கி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பானு முஷ்டாக் தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. இந்தியாவில் வந்து அதுவும் வந்து ஒரு மாநில மொழியில் ஒருத்தருக்கு வந்து முதன் முறையாக வந்து ஒரு புக்கர் கௌரவம் கிடைச்சிருக்கு, அதை கொண்டாடுறோம் அப்படின்னு வந்து கன்னடிகர்கள் வந்து விரும்பினாங்க. அதை ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக வந்து அவங்க கணக்கு வச்சுக்கிறாங்க. அது கன்னடத்தில் எழுதப்பட்ட கதை. அவங்க ஒரு கன்னட எழுத்தாளர், கன்னடத்துக்கு பெருமை சேர்த்திருக்காங்க, அவங்கள கொண்டாடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை எழுதினாங்க. அது வழக்கம் போல இந்துத்துவ அமைப்புகள் எல்லாமே வந்து மறுத்தது. ஆனால் காங்கிரஸ் வந்து இந்துத்துவாக்கு சார்பானதா இல்லையான்னு நமக்கு தெரியலை. ஆனால் வந்து தைரியமாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வந்து அவங்கள தான் தொடங்கி வைக்கிறதுக்கான அனுமதி வந்து கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்தது. இது ரெண்டு விஷயம். பானு முஷ்டாக் வந்து 70களில் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. சாதாரண ஒரு வக்கீலாக வந்து வாழ்க்கையை தொடங்கினவங்க மிக பிரபலமான எழுத்தாளரும் சினிமா தயாரிப்பாளரும் இயக்குனருமான லங்கேஷ் வந்து ஒரு பத்திரிகை நடத்தினார், லங்கேஷ் பத்திரிகை அப்படின்னு. அந்த பத்திரிகையில வந்து இவங்களுடைய ஏதோ ஒரு கேஸை பற்றி அவர்கிட்ட பேச வந்தபோது, இதில் ஒரு நல்ல சிறுகதை இருக்கு, நீ எழுத. அப்படிதான் வந்து அவங்க எழுத்தாளராக வந்து வர ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் அவங்க எல்லா கதையும் சொல்லிட்டாங்க. நீங்கள் படிக்கிறதுக்கான தேவை உருவாக்குறது வந்து ஒரு பதிப்பாளர்களுடைய கடமை. அதனால் இந்த புத்தகம் வந்து இந்த டிசம்பர் மாதம் வந்து தமிழ்லையும் நீங்கள் படிக்க முடியும். காலச்சுவடு வெளியிடுது. பா. சகதேவன் என்கிற கிருஷ்ணசாமி வந்து மொழிபெயர்த்திருக்கார். இந்த 12 கதைகளும் வருது. இது இந்த தகவலை ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அப்புறம் பானு முஷ்டாக்கு அவங்களுடைய நேருக்கு நேரான பேச்சில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. ஏன் உங்க கதைகள் எல்லாமே வந்து இதா இருக்கு, பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, பெண்கள் கஷ்டப்படுறாங்க, முஸ்லீம் பெண்கள் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஒரு முஸ்லீம் பெண் பிறக்கிற போதே ஒன்று அவ அடிமையாகவே பிறக்கிறான், அல்லது பிள்ளை பெறுகிற எந்திரமாகவே பிறக்கிறான். இந்த ரெண்டை தான் வந்து என்னுடைய கதைகளை வந்து திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அப்புறம் இந்த கதைகள், இந்த 12 கதைகளில் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஒரு ஆம்பளை மோசமானவன்னு அவங்க சொல்லவே இல்லை. இது எல்லாமே இயல்பாக வந்து நடக்கிற ஒரு கதையாக தான் அமையுது. சரியா பார்க்க போனா வந்து பொம்பளை தான் மோசமானவளா இருக்கும்.
நெஞ்சின் முணுமுணுப்புன்னு நினைக்கிற அந்த கதையினுடைய தலைப்பு. அவங்க சொன்ன வந்து மகனை வந்து அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஆனால் பையன் வந்து ரொம்ப முயற்சி பண்ணான் அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுல. அது இந்த அம்மா எதுவுமே பேசுறதில்லை. அவன் தான் அதுக்கு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணான். ஆனால் அந்த மருமகள் தான் வந்து அதை தடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஊர் ஜமாத்து வந்து கூடி தான் வந்து இது சரியில்லை அப்படின்னு. அப்போ தான் இந்த அம்மா வந்து வெகுண்டு இது பண்ணுறாங்க. அவன் எனக்கு நல்லது பண்ணுறதுன்னு நினைக்கிறான், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீங்கள் தான் உங்கள் வேலையை பார்த்துக்கோங்க அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. இது மொத்தமாக வந்து அவங்களுடைய விமர்சனம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக திறந்த அமைப்புன்னு சொல்லப்படக்கூடிய இஸ்லாத்துக்குள்ள இருக்கிற மூடுள்ள அமைப்பை சொல்றதுதான். ஏன்னா வேறு எந்த மதங்கள்லையும் உங்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் வந்து மதம் வந்து தலையிடுறது. இஸ்லாத்துல வந்து நீங்க பிறந்ததுல இருந்து கபரஸ்தானுக்கு போற வரைக்கும் மதம் வந்து உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஒண்ணுக்கு போகணும், டாய்லெட் போனால் எப்படி கை கழுவணும், இது எல்லாமே வந்து சொல்லும். இதெல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு பின்னணியில வந்தது. ஒரு அடிமை சமூகம் வந்து ஒரு நாகரிக சமூகமாக மாறுறதுக்கான காரியங்களாக வந்தது. இதைத்தான் வந்து குரான்லையும் நபிகள் நாயக பெருமானுடைய ஹதீஸ்லையும் வந்து அவர் சொல்லியிருக்கார். ஆனால் இது எதுவும் நடைமுறைப்படுத்தப்படலை. இந்த மத மேலாதிக்கம் அப்படிங்கிறது முன்னால் வந்துருச்சு. அதை வந்து பெரும்பாலும் கையில் எடுத்தவங்க ஆண்கள் தான். ஆண்கள் தான் நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பெண் வந்து வேற ஒரு கல்யாணத்துக்கு வந்து இது பண்றாங்க. அப்புறம் அந்த இன்னொரு கதை சொன்னாங்க, கோபி மஞ்சூரியன், அரபிவாதியாரும் கோபி மஞ்சூரியன். அது கதை வந்து ரொம்ப தமாஷா சொல்லியிருப்பாங்க, சீரியஸான ஒரு விஷயம். தலாக் சொல்றதுக்கு உங்களுக்கு பெரிய காரணம் எதுவுமே வேண்டாம். அதுதான் அந்த கதையினுடைய இது. அதை வந்து அவ்வளவு எள்ளலோட வந்து அவங்க அந்த கதையை வந்து சொல்றாங்க.
புரியுது.
அப்புறம் இது எல்லாத்துக்கும் வந்து முடிவா வந்து அவங்க ஒரு சொன்னாங்க. உங்க கதை ஒன்று ரொம்ப மிக நல்ல கதை. அது ஏற்கனவே தமிழில் வந்திருக்கு. நஞ்சுண்டன்ங்கிறவர் வந்து மொழிபெயர்த்து தமிழில் வந்திருக்கு. அதான் நீ ஒரு முறை பெண்ணாக பிறந்து பாரு. அதைத்தான் வந்து நான் என்னுடைய செய்தி, இலக்கிய செய்தியை வந்து சொல்றேன். ஏன்னா அல்லா பெண்ணு இல்லை, ஆண்.
போட்டு முயற்சி எடுத்துட்டார். கிடைச்ச வாய்ப்பை விட்டுறக்கூடாதுங்கிறதுல உண்மையை நல்ல ஒரு திறனாய்வு அவர்கிட்ட இருந்துச்சு.
விடக்கூடாது, வார்த்தைகள் விடக்கூடாது.
வரிக்கு வரி வரிக்கு வரி எல்லாத்தையும் படிச்சிருக்காரு. ஏன்னா ஒரு ஆசிரியருங்கிறதுனால கையில கொடுத்த புக்கை என்ன செய்யணுங்கிறத வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வச்சு செஞ்சுட்டாருங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அவர் ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெளிப்படையாக சொல்லலையானால் படிக்கிறதுக்கும் நமக்கு இல்லாமல் போயிடும். சரி, அடுத்து கடைசியாக உள்ள ஒரு புக்கு ஒன்று, ஒரு தனிமை நூறாண்டு.
பேசுறாரா?
36.
சும்மா சும்மா பேசுறாரா?
இதுல வரக்கூடிய கதாநாயகன் அர்காதியோ போயிண்டஸ் சொல்லி ஒரு கதாநாயகன் வந்து.
இல்ல, அதை பற்றியான கருத்து
சரி சாரி வா.
இல்லை, எனக்கு பேசணும்.
இல்ல சார், மலையாளத்துக்கு தமிழ்ல என்னன்னா சொல்லுங்க.
இருக்காரு. இருக்காரு.
ஓ ஏற்புரை.
எல்லாருக்கும் வணக்கம். அவர் பேசுனதுக்கு பிறகு வந்து நான் பேசுறது வந்து கூறியது கூடுதலோ மிகைப்பட கூடுதலோ ஆகிடும். அது செய்ய எனக்கு விருப்பம் இல்லை. நான் சிறுகதை எழுத்தாளன் இல்லை. இது ஏதோ ஆர்வத்தில் வந்து செய்த ஒரு காரியம்தான். நான் அடிப்படையில் கவிஞர், அதுவாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆர்வம். கவிதையில் சில விஷயங்கள் சொல்ல முடியாது, சில இடங்களை அணுக முடியாது, சில உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாது அப்படின்னு தோன்ற போது நான் வேறு ஏதாவது ஒரு ஃபார்முக்கு வந்து போவேன். அப்படி போனால் தான் சிறுகதை. இது என்னுடைய சிறுகதைகளுடைய ஆதி ஆகமத்தினுடைய முதல் வரி. ரெண்டாவது வரி வந்து நான் ஒரு வெகுஜன பத்திரிகையில் ஒரு 9 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறேன். அதனால் பெரிய நெருக்கடிகள் வரும். சார் ஒரு 4 பக்கம் இடிக்குதே, மேட்ரு என்னாவது இருக்கா அப்படிம்பாங்க.
பாரதியே அப்படிதான். பாரதியே பல கதைகள் அப்படிதான் எழுதினார்.
அப்படி வந்து கதைகள் எழுதியிருக்கேன், வேற வேற வகையில் எழுதியிருக்கேன். ஒரு பக்க கதை, 2 பக்க கதை, 3 பக்க கதை. அப்புறம் நாம் வேலை செஞ்ச குங்கும பத்திரிகையில் அதிகபட்ச உச்சாரம் வந்து 6 பக்கம்தான் யாருக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சலுகை உண்டு. 8 பக்கம் 10 பக்கம் வரைக்கும் போகலாம். ஒருவர் வந்து சுஜாதா, இன்னொருவர் வந்து தமிழகத்தின் மூத்த எழுத்தாளரான கலைஞர் மு. கருணாநிதி. இந்த 2 பேரை தவிர வேற யாரும் வந்து 6 பக்கத்துக்கு மேலே எழுதிட முடியாது. அப்படி எழுதின கதைகள் வந்து ஒரு 24 கதைகள் இருக்கும். ஆனால் இந்த முன்னுரையில் சொல்லியிருக்க மாதிரி இது எதுவுமே வந்து நான் எழுத விரும்பிய கதை அல்ல. எனக்கு வந்து ஒரு அடிப்படையான கருத்து இருக்கு. தமிழில் மிக உச்சந்தொட்ட வடிவம் வந்து கவிதை இல்லை. கவிதைக்கு வந்து 2000 வருஷம் பழக்கம் இருக்கு. ஆனால் அது ஏற்கனவே வந்து ஒரு பெரிய தளத்தில் நின்றுட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு நான் போய் நின்றுட்டேன்னா நான் மகிழ்ச்சி அடையலாம்.
ஆனால் சிறுகதை வந்து ஒரு 150 வருட பழமை உள்ளதுதான், அது நமக்கு புதிய. ஆனால் தமிழில் வந்து உலகத்து சிறுகதைகளோடு ஒப்பிடக்கூடிய பல கதைகள் வந்து தமிழில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ அப்படியான கதைகள் தான் வந்து என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய உயர்நிலையான கதைகள். அந்த கதைகளினுடைய ஒரு பக்கத்தையோ ஒரு பத்தியையோ அல்லது அதில் இருக்கிற 4 வரியையோ என்னால் எழுத முடிஞ்சதுன்னா நான் சிறுகதை ஆசிரியன் அப்படின்னு பேர் சொல்லிக்கலாம். அப்படியான நிலைமை வந்து இது வரைக்கும் வரல.
கிடையாது, நல்லா இருக்குங்கிறாரு. நீங்க எப்படி அதை சொல்லலாம்?
இல்லை இல்லை இல்லை, நான் என் தரப்புல சொல்கிறேன், அவர் சொல்கிறேன். இது ஒன்று. அப்புறம் அந்த முன்னுரையிலே நான் சொல்லியிருக்கேன். 2 சிறுகதைகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு 2 முன்னோடிகள் வந்து கண்ணு முன்னால் இருப்பாங்க. ஒன்று ஆல்பர்ட் கால்மே. அவருடைய 6 சிறுகதைகள் தான் அவர் எழுதியிருக்கார். அதுக்கு தான் வந்து நோபல் பரிசு கிடைச்சது. எக்ஸைல் அண்ட் the kingdom அப்படிங்கிற தொகுப்புக்கு. அதில் சில கதைகள் தமிழில் வந்திருக்கு. விருந்தாளிங்கிற கதை வந்து தமிழில் வந்திருக்கு. வாழ்க்கையினுடைய பெரிய ஆசைகளில் ஒன்று வந்து அந்த 6 கதைக்கு கொஞ்சம் நெருக்கமாக ஒரு கதை எழுத முடிஞ்சதுன்னா நான் வந்து பெருமைப்பட்டுக்கலாம். அது முடியாத பட்சம் அந்த 6 கதையை வந்து மொழிபெயர்த்து வந்து ஆர்வத்தை வந்து தணிச்சுக்கலாம் அப்படின்னு தோணுனது உண்டு. ஆனால் அது பின்னால் வந்து அது மட்டுப்பட்டுருச்சு. ஏன்னா அது பிரெஞ்சிலிருந்து ஆங்கிலத்துக்கு வந்து, ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு வரும்போது வந்து அது மூன்றாம் கையாக மாறிடும். அதை செய்ய விரும்பல. ஏன்னா இன்னைக்கு பிரெஞ்சிலிருந்து நேராக பண்ணுறதுக்கான தேர்ந்த மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து நம்மிடையே இருக்கிறார்கள். அதனால் வந்து அந்த கனவு போயிடுச்சு. பிறகு தமிழில் வந்து நான் ஆகச்சிறந்த சிறுகதை கலைஞர்னு நம்புறது வந்து கி. ஜானகிராமன். ஜானகிராமனுடைய செறிவும் உருக்கமும் நெகிழ்ச்சியும் காட்சி அனுபவம் தரக்கூடிய கதைகள் தான் வந்து எனக்குள்ளே இருக்கிறது. அப்படி ஒரு கதையை கூட வந்து நான் இந்த தொகுப்பில் எழுதலை. இதெல்லாமே வந்து இந்த தொகுப்பை பொறுத்த வரைக்கும் இது தற்செயலாக விளைந்த ஒரு தொகுப்பு தான். இப்போ இந்த புத்தகத்தை வெளியிட்டது வந்து நூல்வனம் பதிப்பகம், நண்பர் மணிகண்டன். அவர் ரொம்ப அழகாக வந்து புத்தகங்களை வெளியிடுறார். ஒரு எழுத்தாளனுக்கு வந்து என்னுடைய புத்தகம் இந்த மாதிரி வரணுமே அப்படின்னு வந்து ஆசைப்படுகிறார். அவருக்கு அப்படி வந்துருச்சுன்னு பொறாமைப்படுற மாதிரியான ஒரு ப்ரொடக்ஷனை வந்து அவர் இது பண்ணார். அப்படி நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு புத்தகம் வரணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு. இப்போ நீங்கள் கவிதைகளெல்லாம் தேர்ந்தெடுத்து கொடுங்க, நாங்கள் போடுறோம் அப்படின்னு. எப்போ மொத்த தொகுப்பே வந்துருச்சு. அதில் வந்து தேர்ந்தெடுத்து வந்து வாசகன் தலையில் போய் சும்மாலாம் வந்து சுமத்தக்கூடாது, அப்போ என்னுடைய நண்பர்கள் 2 பேர், நீங்கள் கதைகள் எழுதுனீங்களா, அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் எங்கே இருக்குன்னெல்லாம் தெரியல, அதையெல்லாம் சேமித்து வைக்கவோ பத்திரப்படுத்தி வைக்கவோ அதை பற்றி பேசுகிறதுக்கோ எனக்கு பெரிய விருப்பம் இல்லாதனால நான் அதை பற்றி கவலைப்படலை அப்படின்னு. அவங்களா தேடி தான் வந்து இந்த 10 கதைகளையும் எடுத்தாங்க, 8 கதைகள் எடுத்தாங்க. 2 கதைகளை வந்து நான் பின்னால் எழுதினேன். நண்பர்கள் கோபாலகிருஷ்ணன், கா மோகனரங்கன் 2 பேரும் தான் என்னை வந்து இந்த சதி வலையில் சிக்க வச்சாங்க. அதுக்காக வந்து அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் இதெல்லாம் நான் தான் எழுதினேன்னா அப்படின்னு சந்தேகப்படுற மாதிரி வந்து சுனில் வந்து பேசிட்டார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. தமிழில் வந்து என்னால் ஒரு சின்ன அளவுக்காவது ஒரு காரியத்தை செய்ய முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தை பணிவோடு சுனிலுடைய வார்த்தைகளிலிருந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி. நாவலை அறிமுகப்படுத்தினார். எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி. வெளிவந்து 13 வருஷத்துக்கு பிறகு இந்த நாவலை வந்து ஒரு இடத்துல வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மொழிபெயர்ப்பாளர்னா எனக்கு மகிழ்ச்சியை தந்த ஒரு விஷயம். இந்த கதை எழுதுறது தற்செயலாக பண்ணதுங்கிற மாதிரி இந்த மொழிபெயர்ப்பும் தற்செயலாக வந்தது. இந்த மொழிபெயர்ப்பு மூலம் எனக்கு கிடைக்க வேண்டிய பல லாரல்ஸ் வந்து கிடைக்காம போச்சுன்னு ஒரு சின்ன வருத்தம் மனசுல எங்கேயோ ஒரு இடத்துல உண்டு. பல இடங்கள்ல வந்து மொழிபெயர்ப்புக்கான பரிசுக்கு விருதுக்கெல்லாம் வந்து இந்த நாவல் போச்சு. ஆனால் வந்து அதை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்னா இந்த நாவலை முதல்ல மொழிபெயர்க்கிறதுன்னு ஏற்றுக்கொண்டவர் வந்து ஞானம் சுப்பிரமணியன் ஒரு பெரியவர். அவர் தனக்கு ஸ்பானிஷ் தெரியும் அப்படின்னு சொன்னார். தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவாவால் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கே கொஞ்ச காலம் இருந்து திரும்ப கம்யூனிஸ்ட் கட்சியினால் கியூபாவுக்கு அனுப்பப்பட்டு ஃபிடல் காஸ்ட்ரோவோடலாம் இருந்து பழகினவர். அவருக்கு ஸ்பானிஷ் தெரியறதுக்கான வாய்ப்புண்டு. Pablo Neruda Institute of Spanish Languages அப்படின்னு வந்து ஒரு இன்ஸ்டியூட்டை வந்து சென்னையில் நடத்திட்டு இருந்தார். ஸோ இவ்வளவு தகவல்கள் வந்து நம்பகமாக இருக்குது அப்படிங்கிறனால வந்து அவர்கிட்ட மொழிபெயர்ப்பு வந்து கொடுத்துருந்தோம். அப்புறம் இந்த நாவல் வந்து உலகத்தில் மிக அதிகமாக விற்பனையான, மிக அதிகம் புகழ்பெற்ற, மிக அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நாவல். அதனால் இது வந்து வாங்குறது வந்து பெரிய போட்டி. அது காலச்சுவடு பதிப்பகம் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாயோ 1.5 லட்சம் ரூபாயோ கொடுத்து தான் வந்து இந்த காப்பிரைட்டை வந்து வாங்கினோம். ஆனால் 1.5 லட்சம் ரூபாய்க்கு வந்து இந்த புத்தகத்தை வந்து விற்க முடியாதுங்க.
2013 வந்து இந்த புத்தகம் வந்து இன்ன வரைக்குமே வந்து ஒரு 12 எடிஷன் போயிருக்கு. 12 எடிஷனுங்கிறது வந்து 2000 காப்பி தான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைச்சல். ஆனால் சர்வதேச மார்க்கெட்டில் வந்து அப்படி யோசிக்க மாட்டாங்க. மார்க்கெஸ் மாதிரியான ஒரு ரைட்டருக்கு வந்து 1 லட்சம் காப்பி இந்தியா விற்கணும். 8 கோடி பேர் இருக்கீங்க, 1 லட்சம் காப்பி விற்றதுனாலே வந்து பெரிய விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய கணக்கு இருக்கும். அதனால் அவ்வளோ பெருந்தொகை கொடுத்து வாங்கி அதனுடைய காலக்கெடுவும் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. 1.5 வருஷத்துக்குள்ளே அதை முடிச்சு கொடுக்கணும், 18 மாதத்தில் அதை முடிக்கணும். நண்பர் ஞானம் சுப்பிரமணியன் வந்து ஒரு முதல் செட்டை வந்து கொடுத்தார். ஒரு 40 பக்கம், மொத்தம் வந்து 400 சில்லற பக்கம் இருக்கு. 40 பக்கம்ங்கிறது வந்து 1% தான்.
அது ஒரு ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும்தான் இருக்கும்.
மொத்தம் 20 அத்தியாயங்கள் இருக்கு. ஒவ்வொரு அத்தியாயமுமே கிட்டத்தட்ட 20 பக்கம் அல்லது 25 பக்கம் வரக்கூடிய நாவல்கள். இப்போ இது வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து தடைப்பட்டு நின்னது. அதில் ஒரு எனக்கு வந்து ஒரு 30 வருஷமாக மார்க்கெஸ் மேலே பெரிய காதல் உண்டு. என்னை பாதித்த அல்லது நான் ரொம்ப ரசிக்கிற எழுத்தாளர்கள் அவர் ஒருத்தர், டாஸ்டோயெவ்ஸ்கி, ஆல்பர்ட் கேமி, அடுத்தபடியாக மார்க்கெஸ் அப்படின்னு ஒரு பட்டியலை நான் சொல்லிக்குவேன். அதனால் வந்து இந்த நாவலை வந்து நான் திரும்ப திரும்ப படிச்சிருக்கேன். அப்போ எங்களுடைய பதிப்பாளர் வந்து நீங்கள் தான் படிச்சிருக்கீங்களா பண்ணுங்க அப்படின்னா பண்ண ஆரம்பித்தோம். அது கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலே வந்து அதுக்கு எடுத்தது. அதில் எனக்கு கிடைச்ச லாபங்கிறது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது வந்து ஒரு 4-5 கிலோ வெயிட் குறைஞ்சி போனது தான். இது ஒன்று. அப்புறம் 1967 இந்த நாவல் வெளிவந்தது முதல்ல. கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளேயே வந்து கிரெகரி ரிபோசோவுடைய மொழிபெயர்ப்பில் ஆங்கிலத்திலையும் வெளிவந்தது. இந்த நாவலினுடைய பெருமைங்கிறது வந்து எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டனாலும் அது அந்த மொழியினுடைய நாவலாக மாறிச்சுங்கிறது தான். அது மார்க்கெஸ்க்கு கிட்ட வந்து மிகப்பெரிய பெருமை ஒன்று. ரெண்டாவது, இந்த நாவலினுடைய வீச்சு வந்து பிற இலக்கிய வகைகள் அல்லது உத்திகள், கோட்பாடுகள் அதை விட வந்து அதிகமாக இருக்கும். ஒரு ரியலிசம் அப்படிங்கிறதோ சோஷியல் ரியலிசம் என்பதோ வந்து ஓரளவுக்கான வந்து இடங்களில் மட்டுமே பாதிப்புகளை செலுத்திட்டு இருந்தபோது மேஜிக்கல் ரியலிசம்ங்கிற விஷயம் வந்து உலகம் முழுக்கவுமே வந்து பரவிச்சு. அதை வந்து 1925ஆம் ஆண்டில் வந்து ஒரு ஜெர்மன் பெயிண்டர் தான், அந்த பிரான்ஸ்கோ அப்படிங்கிற ஜெர்மன் பெயிண்டர் தான் அந்த பேரை வந்து சொன்னார். ஆனால் இது வந்து ஒரு மந்திரதந்திர கதையெல்லாம் கிடையாது.
லத்தீன் அமெரிக்காவினுடைய, குறிப்பாக கொலம்பியாவினுடைய ஒரு 500 வருட வரலாற்றை சொல்லக்கூடிய நாவல் இது. அங்கே நடந்த உள்நாட்டு புரட்சியில மக்கள் வந்து தங்களை மீட்டுக்கொண்டு ஒரு வாழ்க்கை அமைப்பை எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாவல். திருப்பி சொல்லணும் அப்படின்னா வந்து பைபிளை திரும்பி எழுதி பார்த்திருக்கார் மார்க்கெஸ் அப்படிங்கிறது தான் இந்த நாவல். ஏன்னா இது தொடங்குறது வந்து உற்பத்தியில், ஆதியாகமம் மனிதன் வந்து உற்பத்தி ஆகிறான், முடியறது வந்து பிரளயத்தில், மகா பிரளயத்தில் வந்து பிரபஞ்சமே அழிஞ்சிடும் அப்படின்னு வந்து பைபிள் சொல்லுது. அந்த மாதிரி தான் இது முடியுது. இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கிறிஸ்தவ சாயல் உண்டு. ஹோசே புயந்தியாவுக்கு வந்து ஒரு சூசையினுடைய சாயல் இருக்குமானா, இன்னொரு அர்க்கோதியாவுக்கு வந்து அவர் நிறைய சிலுவைகளாக வதங்கிட்டு இருப்பார், சிலுவை சுரூபமாக பண்ணிட்டு இருப்பார். அவர் இயேசுநாதர். உர்சுலா வந்து மதர் மேரி தான். இதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த நாவல் வந்து இன்னும் பெரியதாக. இதனுடைய பாதிப்பு வந்து எல்லா மொழிகள்லையுமே இருக்கு. தமிழில் வந்து அவரே கேட்ட மாதிரி ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் அப்படிங்கிற தமிழவனுடைய நாவல், தாண்டவராயன் கதை அப்படிங்கிற பா வெங்கடேசனுடைய நாவல், இதெல்லாமே வந்து இந்த நாவலினுடைய அடியொற்றியப்பட்டதான். ஆங்கிலத்தில் ரொம்பவும் புகழ்பெற்ற மிட்நைட் சில்ட்ரன் சல்மான் ருஷ்டியுடைய நாவல் வந்து இதனுடைய சாயல் இருக்கிறது தான். அருந்ததி ராயுடைய காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸும் வந்து இதில் இருக்கக்கூடியதான். அதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் ரியாலிட்டின்னு ஒத்துக்கிட்டா மார்க்கஸ் சொல்கிறது எல்லாமே ரியாலிட்டி தான். யதார்த்தத்தின் மீது கட்டப்பட்ட வந்து ஒரு கதை தான் வந்து இது. அப்புறம் இந்த ரொம்ப பெருசாக வந்து பேச வேண்டியதில்லை. நாவலினுடைய ஒரு சட்டகத்தை வந்து அவர் உருவாக்கி கொடுத்துட்டார் அப்படிங்கிறனால சுவாரஸ்யமான சில விஷயங்கள் வந்து மட்டுமே பேசலாம். இது வந்து தன்னுடைய குடும்பத்தின் கதை அப்படின்னு தான் வந்து மார்க்கெஸ் வந்து சொல்றார். இந்த ஹோசே அர்காதியோ போயந்தியோ அப்படிங்கிறது வந்து தன்னுடைய பாட்டனர் தான். முப்பாட்டனிலிருந்து தொடங்கி அவருடைய காலம் வரைக்குமான கதையை தான் வந்து தான் சொல்லியிருக்கிறதா வந்து சொல்றார். அவர் பிறந்த ஊர் பேர் வந்து அரக்காடாக்கா. ஆனால் இந்த நாவல் வந்த பிறகு அந்த ஊரினுடைய பேர் வந்து மாற்றப்பட்டது. இந்த நாவலினுடைய பேரை, நாவலில் வரக்கூடிய கற்பனை நகரத்தின் பெயராகவே அந்த ஊருக்கு வந்து வச்சாங்க. இப்போ அது மக்கோண்டா அப்படின்னு ஆயிருக்கு.
ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் இருந்து மார்க்கெஸுடைய வாசகர்கள் வந்து மக்கோண்டாவை பார்க்கறதுக்கு வந்து இலக்கிய யாத்திரை போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ரெண்டாவது, அவர் இறந்தபோது ரெண்டு புத்தகங்கள், அவருடைய புத்தகங்கள் தான் வந்து அவருடைய ஈமச்சடங்கின் போது வாசிக்கப்பட்டது. ஒன்று love in the time of காலரான்னு அவர் பின்னால் எழுதின ஒரு நாவல், அதனுடைய அத்தியாயமும், ரெண்டாவது 100 Years of Solitude அப்படின்னு. அப்புறம் தனிமையை பற்றி சொல்லிட்டு மரணத்தின் தனிமைக்குள்ளே போன ஆளுக்கு அதை விடவும் பெரிய ட்ரிபியூட்டெல்லாம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நன்றி.